வீட்டுல பூஜை ரூம்ல என்னென்ன பொருள்லாம் இருக்கலாம்? இது வந்து தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயம்தான். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், தேவதைகள் இதெல்லாம் வீட்டுல உள்ள கம்ஃபர்ட். வீடை கண்ணாமண்ணான்னு வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேட் ஸ்மெல்ல வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எந்த தெய்வங்களும் வீட்டுக்குள்ள வராது, அதிர்ஷ்ட தேவதைகளும் உள்ள வர மாட்டாங்க. வீட்டுல இருக்க வேண்டிய அந்த பூஜை ரூம்ல அவசியம் ஒரு சின்ன அளக்குல நெல் மணியை வந்து நம்ம எப்பொழுதும் நிரப்பி வச்சிருக்கணும். அவசியம் இருக்க வேண்டியது சங்கு, சந்தனக்கட்டை அவசியம் இருக்கணும். ஸோ அது மாதிரி அகில் கட்டையை வைக்கலாம், அதே மாதிரி கருங்காலி வைக்கலாம், மயில் தொகை வைக்கலாமா வேணாமா நிறைய பேர் கேட்குறீங்க. 100% வைக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பு வைக்கலாமா? வைக்கலாம். பெரம்பு சில பேர் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வைக்கும் பெரம்பு வைக்கலாம். பெரம்பு அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய கேஷ் பாக்ஸ்ல தெளிக்கலாம், நம்ம போயிட்டு வந்த வாகனங்கள் மேல் தெளிக்கலாம். அடுத்து போகும்போது, அடுத்த நாள் போகும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆக பூஜை ரூம்ல முக்கியமா இருக்க வேண்டியதெல்லாம் சங்கு முக்கியமா சொல்லியிருக்கேன், சந்தனக்கட்டை இருக்கணும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து சப்போர்ட்டர்ஸ். இப்படி இருந்தால் தெய்வம் மகிழும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டுல பூஜை ரூம்ல என்னென்ன பொருள்லாம் இருக்கலாம்? இது வந்து தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயம்தான். வீட்டுல எப்போதுமே பார்த்தீங்கன்னா எனர்ஜி, வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட், அவங்களுக்கு உரிய ஒரு, நம்ம எப்படி ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போனோம்னா ஒரு கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணோம்னா அங்கேயே தங்கியிருப்போம், இல்லைன்னா 10 நிமிஷத்துல இல்லை ஓடியாந்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி கம்ஃபர்ட், அந்த ஒரு ஆக்சிஜன் லெவல், அதுக்கப்புறம் அவங்களுடைய அணுகுமுறை, இதுதான் வந்து ஒரு வீட்டுல நம்ம போய் பத்திரமா இருக்கணும், சேஃபா இருக்கணும், அங்கேயே இருக்கணும், அவங்க கூட பழகணும்னு தோன்ற விஷயம். இதே தான் இறை அன்புக்கும். தெய்வீகம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், தேவதைகள் இதெல்லாம் வீட்டுல உள்ள கம்ஃபர்ட். வீடை கண்ணாமண்ணான்னு வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேட் ஸ்மெல்ல வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எந்த தெய்வங்களும் வீட்டுக்குள்ள வராது, அதிர்ஷ்ட தேவதைகளும் உள்ள வர மாட்டாங்க. ஸோ பூஜை ரூம்ல என்னென்ன பொருள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து பார்க்க வேண்டிய விஷயம். முதன்மையா எல்லார் வீட்லயுமே பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல ஒரு சின்ன சிலை இருக்கலாம், சுவாமி போட்டோ இருக்கும், மாலை போட்டு அவ்வளோ அழகா வச்சிருப்பாங்க, உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதீதமாகவும் வச்சிருப்பாங்க, கம்மியாகவும் வச்சிருப்பாங்க, வெறும் விளக்கு மட்டும் ஏற்றுறவங்களா இருப்பாங்க. மனமே விளக்கு, மணக்கும் விளக்காக இருந்தால் சூப்பர். வீட்டுல கண்டிப்பா காமாட்சி விளக்கு இருக்க வேண்டும். அதில் காமாட்சி விளக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்புறம் கஜலட்சுமி விளக்கு, நிறைய விளக்கு இருக்கு. ஆக கண்டிப்பா காலை மாலை ஒரு ஹாஃப் அன் ஹவர் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு இருந்தால் மட்டுமே துன்பம் விலகும். ஸோ துன்பத்தை விளக்குவதால் அது விளக்கு. அதுல பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கக்கூடிய ஒரு சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ விளக்கு அவசியம். சங்கு, அது எந்த சங்கா வேணாலும் இருக்கட்டும், வலம்புரியா இருக்கட்டும், இடம்புரியா இருக்கட்டும், ஆப்பிரிக்கனா இருக்கட்டும், இந்தியன் சங்கா இருக்கட்டும், ஏதா இருந்தாலும் சரி, ஒரு சங்கு இருக்கணும். சங்குல தண்ணி ஊற்றி இருக்கணும், இல்லைன்னா அதுல பச்சரிசி நிரப்பி இருக்கணும். கவுத்து வைக்கக்கூடாது சங்கு. சங்கு அவசியம் இருக்க வேண்டும்.
சந்தனக்கட்டை பீஸ், அவ்வளவுதான். சந்தனக்கட்டை ரொம்ப பெருசான அவசியம் இல்லை. சந்தனம்ன்ற ஒரு பேருக்கு இந்த கட்டை இருக்கணும். சந்தனக்கட்டைக்கு தேவதைகளை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அந்த சந்தனக்கட்டை நம்ம இலைக்கணும் கூட அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு சின்ன தட்டு வச்சு அது மேல நீங்க அதை வச்சாலே போதுமான விஷயம். சந்தனக்கட்டை அவசியம் இருக்க வேண்டும். மறிக்கொழுந்து முக்கியமா நீ எந்த பூ வச்சாலும் மறிக்கொழுந்துக்கு மயங்காத தெய்வங்கள் கிடையாது. இது எங்க சார் கிடைக்கும்? பூ கடைக்காரவங்க சொன்னாலே அவங்க தருவாங்க. மறிக்கொழுந்து உங்களால் டெய்லி வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு தடவை வச்சாலும் சரி, தெய்வங்களுக்கு பிடித்தது, குலதெய்வத்துக்கு பிடித்தது, தேவதைகளுக்கு பிடித்தது மறிக்கொழுந்தும் மருதாணி பூவும். மருதாணி பூ உங்களுக்கு சீசன்ல கிடைக்கலங்க பட்சத்துல உங்களுக்கு மறிக்கொழுந்து எப்போ வேணாலும் கிடைக்கலாம். மறிக்கொழுந்து அவசியம். எல்லா தெய்வம் ஒரு கட்டு அப்படியே வச்சாலே போதுமான விஷயம்தான். இது அவசியம் இருக்க வேண்டும். வாரத்துக்கு ஒரு தடவை வச்சாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். மறிக்கொழுந்துக்கு இணையான ஒன்று சில பேர் வந்து கேட்பாங்க, மறிக்கொழுந்து எசன்ஸ் வைக்கலாமா சார்? இல்லை, ஒண்ணுமே கிடையாது. நீங்க கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எசன்ஸ்லாம் தேவையே இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூ விற்கிறவங்ககிட்ட கேட்டீங்கன்னா கொண்டு வந்து தருவாங்க. அடுத்தது தாமரை. அது வெண்தாமரையாக இருக்கட்டும், செந்தாமரையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தாமரை. இதுவும் வாரத்துக்கு ஒரு கிடைச்சாலும் ஓகே தான். தாமரை சும்மா ஒரு சின்ன ஒரு பவுல்ல தண்ணி வச்சு அதை வச்சு பாருங்க, அது எனர்ஜியே வேற. இறைவனுக்கு ரொம்ப பிடித்த விஷயம், தெய்வங்களுக்கு பிடித்த விஷயம் இப்போ தாமரை. அதே மாதிரி சங்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி வீட்டுல இருக்க வேண்டிய அந்த பூஜை ரூம்ல அவசியம் ஒரு சின்ன அளக்குல நெல் மணியை வந்து நம்ம எப்பொழுதும் நிரப்பி வச்சிருக்கணும். அது மேல ஒரு லெமன் எப்பொழுதுமே இருக்கட்டும். லெமன் காஞ்சிருச்சா அதை தூக்கி போட்டு புதுசா வச்சுக்கணும். ஒரு ஒரு ஆளாக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு படி சொல்லுவாங்க. படி இருக்கு இல்லையா, நெல் அளக்கும் படி. அது எந்த படி, படியே இல்லையா ஒரு டம்ளர்ல கூட அரிசி எடுத்து அது மேல வந்து வைங்க. ஒரு டம்ளர்ல நீங்க அரிசி இல்லைன்னா பச்சை அரிசி இல்லைன்னா நெல்மணி, இந்த நெல்லை வந்து அழகா வச்சுட்டு மேல ஒரு லெமன் வைங்க. அவசியம் இருந்தா மட்டும்தான் குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இது அவசியம் இருக்க வேண்டும். சங்கு இருக்கணும், சந்தனக்கட்டை இருக்கணும். அதே மாதிரி ஒரு டம்ளர்ல பச்சரிசி இல்லைன்னா நெல்மணி, அது எந்த நெல்லா வேணாலும் இருக்கலாம். அது மேல ஒரு லெமன் மட்டும் வச்சாலே போதுமான விஷயம். இந்த நெல்லுக்குள்ள சில பேர் காசு இல்லை நமக்கு தேவையானது எழுதி கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. இந்த டம்ளர்ல நம்ம ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுக்கு என்ன தேவையோ நடக்கணுமோ அதை உள்ள வச்சுட்டு நெல்மணி போட்டால் கூட வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இதுக்கெல்லாம் தாண்டி நம்ம நறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூவும் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். மல்லிகைப்பூ மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ பூ வெரைட்டில நான் வந்து அழகா தாமரையும் மல்லிகைப்பூ நான் வந்து மேக்சிமம் வீட்டில் இருந்துச்சுனாக்கா அதிதேவதைகள் உள்ளே இருப்பாங்க, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ பூஜை ரூமை நம்ம எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா எப்போ நீங்க வாஷ் பண்ணணும்னு தோணுதோ அதை கல் உப்புல நீங்க ஃபர்ஸ்ட் பூஜை ரூம்லாம் தொடச்சாலும் போதும், பூஜை பொருட்கள் தொடச்சாலும் சரி, கல் உப்புல நீங்க வந்து கிளீன் பண்ணிட்டு நல்ல தண்ணியில மிக்ஸ் பண்ணி வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கும் உள்ள பீடைகள் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி பூஜை ரூம்லயும் பீடைகள் அடையும். அப்ப சக்தி வாய்ந்த ரூம் எப்படி பீடை அடையும் அப்படின்னு சொல்லாதீங்க. எப்பொழுதுமே சக்தி அப்படிங்கிற விஷயம் ஒரு வட்டத்திற்கு வரும்போது ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்ல தான் பாத்தீங்கன்னா உள்ள வந்து உட்காரும் துஷ்டம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், உள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவிட்டி வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிய ஆரம்பிக்கும். அதனாலதான் கல் உப்புல வாஷ் பண்ண சொல்லி நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவசியம் இருக்க வேண்டியது சங்கு, சந்தனக்கட்டை அவசியம் இருக்கணும். ஸோ அது மாதிரி அகில் கட்டையை வைக்கலாம், அதே மாதிரி கருங்காலி வைக்கலாம், மயில் தொகை வைக்கலாமா வேணாமா நிறைய பேர் கேட்குறீங்க. 100% வைக்கலாம். மயில் தொகையிலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது வேற லெவல் ஒரு எனர்ஜி. ஸோ அற்புதம், பேராற்றல், பேர் சந்தம், அதான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, நம்மளுடைய இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ இந்த கம்ஃபர்ட் நம்ம கொடுத்தாலே போதும். நிறைய பொருட்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பு வைக்கலாமா, வைக்கலாம். பெரம்பு சில பேர் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வைக்கும் பெரம்பு வைக்கலாம். பெரம்பு அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ முதல் கோணம் முற்றும் கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய தலைவாசல் கோணமாக இருந்தால் அத்தனையுமே கோணம் தான். அப்ப தலைவாசல் நிலைவாசல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல அவசியம் எந்த வீடாக இருக்கட்டும், ஃபேன்சியாவே இருக்கட்டும், வலம்புரி காயின்னு ஒரு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதை வாங்கி ஒரு சின்ன இதுல பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப அழகா இருக்க ஒரு சின்ன துணி, அந்த துணியில வந்து வலம்புரி காய் வந்து ஒரு சும்மா ஒரு கைப்பிடி வச்சு முடிச்சு நீங்க வந்து மேல மாட்டி வச்சாலே போதும். நிலவாசல்ல மாட்ட முடியல, அது அழகா இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவர் வாஷ் வச்சு அதுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. ஆக நிலைவாசல் பக்கத்திலேயோ இல்லை மேலேயோ வலம்புரி காய் இருந்தால் அங்கே அந்த வீடு வளமாக இருக்கும், பலமாக இருக்கும் சக்தியில. அதே தான் பூஜை ரூம்லையும் வைக்கலாம். பூஜை ரூமும் வச்சு அதே மாதிரி வலம்புரி காய் வச்சாலே போதுமான விஷயம்தான். ஆக எப்படி வைக்கணும்னாலும் வைக்கலாம். நீங்க ஒரு படியில வைக்கிறீங்களா, நெல்மணியோட சேர்த்து வைக்கிறீங்களா, சங்குக்குள்ள போடுறீங்களா, எல்லாமே இருக்கலாம். துளசி அவசியம் பூஜை ரூம்ல துளசி. துளசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில துளசி போட்டு வச்சிடணும். இவ்வளவு சொல்லிட்டு நான் அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது, அதனால இதையும் சொல்றேன். துளசி துன்பத்தை போக்கும். அந்த தண்ணியை வீட்டில் இருக்கும், சாயந்தரம் வந்துட்டாங்களா அலுப்பு பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரு வாயில கொஞ்சம் ஊற்றி ஒரு தெளிச்சு விட்டுருங்க மேல. இந்த துளசி நீருக்கு இணையானது எதுவுமே கிடையாது. எல்லா இறைவர்களும் அங்கே அந்த சக்தி அந்த தண்ணியில இறக்கியிருப்பாங்க. துளசிக்கு மிக சக்தி உண்டு. அந்த தண்ணியை குடிக்கலாம், தெளிக்கலாம், நம்மளுடைய கேஷ் பாக்ஸ்ல தெளிக்கலாம், நம்ம போயிட்டு வந்த வாகனங்கள் மேல தெளிக்கலாம். அடுத்து போகும்பொழுது, அடுத்த நாள் போகும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆக பூஜை ரூம்ல முக்கியமா இருக்க வேண்டியதெல்லாம் சங்கு முக்கியமா சொல்லியிருக்கேன், சந்தனக்கட்டை இருக்கணும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து சப்போர்ட்டர்ஸ். இப்படி இருந்தால் தெய்வம் மகிழும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.